உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அவர் ஏன் அருமையான தலைவர்னா, மேடையில நின்னு பாட்டு பாடுறவர் தலைவர் கிடையாதுங்க. மக்களுக்காக பாடுபடுறவர் தான் தலைவர். திரையில வந்து டான்ஸ் ஆடுறவர் தலைவர் கிடையாது. தரையில இறங்கி அடிக்கிறார் பாருங்க, அவர் தாங்க தலைவர். துபாய் பயணத்தை கேன்சல் பண்ணிட்டு மக்களுக்காக ஓடி வந்தார் பாருங்க, அவர் தாங்க உண்மையான தலைவர். செந்தில் பாலாஜி அண்ணா உடனே வந்தது அவரோட எஃபிஷியன்சியை காமிக்குது. ஏன் அன்பில் மகேஷ் அண்ணா அழுதார்? எங்க அன்பில் மகேஷ் அண்ணா அழுதது அவருக்கு மக்கள் மேல இருக்கிற கருணையை காமிக்குது.
சத்யராஜ் எவ்வளோ திமுகவுக்கு சொம்படிப்பார்னு தெரியும். ஆனால் இந்த அளவுக்கு சத்யராஜ் உதயநிதி சொம்படிக்கிறதுக்கு என்ன காரணம்? என்னது இது சத்யராஜ் கிடையாதா? ஐயோ சாரி சாரிங்க, சத்யராஜோட மகளா? சத்யராஜோட மகள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் சத்யராஜ்னு நினச்சிட்டேன், தப்பாக நினச்சிக்காதீங்க, நான் வந்து தெரியாமல் தான் சத்யராஜ்னு சொல்லி பேசிட்டேன். அவர் எப்படின்னா நிறைய பொம்பளை வேஷம் போட்டுலாம் பேசி நடிச்சிருக்காருல்ல படத்தில், சினிமாவில், அதுன்னு நினச்சேன். அந்த மாதிரி வேஷம் போட்டு வந்து பேசியிருக்காருன்னு நினச்சேன். அதாவது ஸ்டேஜில் பாட்டு பாடுற ஒரு தலைவர் கிடையாது, மக்களுக்காக போராடுறது தான் தலைவர். அதே மாதிரி வந்து திரை திரையில் நடிக்கிற ஒரு தலைவர் கிடையாது, இறங்கி அடிக்கிறவர் தான் தலைவர். அப்பா உதயநிதி ஸ்டாலினை பிச்சு மேய்ஞ்சிட்டாங்கப்பா, இன்னமா இறங்கி தரையில் இறங்கி அடிச்சிருக்காரு பாருங்க அவர். ஏன்னா அவர் டேரெக்டாக அப்படியே கடும் உழைப்பால் ஸ்டாலினும் கருணாநிதி தயவு இல்லாமல் மக்களால் சிறந்த த தேர்ந்தெடுத்து தானே அவர் தலைமை செயலகத்துக்கு அமைச்சிருக்காங்க. அதனால் அவர் அவர் பிடல் காஸ்ட்ரோங்க, அவர் ஒரு சேகுவாராங்க உதயநிதி. போதுமா? ரெண்டாவது அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கரூர் துயரில் அழுததை பார்த்தா ஒரு கருணையை காட்டுதான். கடலூரில் அறுபது பேர் இறக்கும்போது அவர் கண்ணில் வராத கண்ணீர். இப்போ அஜித்ன்ற ஒரு லாக்அப் டெத்லேயே சித்திரவதை பண்ணி சாவ வச்சாங்களா, அப்போ அவர் கண்ணில் வராத கண்ணீர். கோயம்புத்தூரில் ஒரு கல்லூரி மாணவியை கூட்டு பாலியல் பலாத்காரம் செஞ்சாலும் அப்போ அவர் கண்ணில் வராத கண்ணீர். இவரோட பல்வி கல்வித்துறையிலேயே தஞ்சாவூரில் பட்டீஸ்வரம் மேல்நிலை பள்ளியில் ப்ளஸ் ஒன் மாணவர்கள் பதினஞ்சு பேர் ப்ளஸ் டூ பையனை போட்டு சாவச்சாங்களா, அப்போ அவர் கண்ணில் வராத கண்ணீர். எதன் அடிப்படையில் கரூர் துயரத்தை மட்டும் அவர் நடிப்பு அரக்கானா வாட்டர் மெலான் திவாகரே மிஞ்சற அளவுக்கு ஆக்ட் பண்ணி எதுக்காக கண்ணீர் வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கே தெரியும். செந்தில் பாலாஜி கரூர் துயரத்துக்கு உடனே வந்தது அவரோட எஃபிஷியன்சியை காட்டுது, அதாவது அவர் திறனை காட்டுது. அவர் திறன் என்னன்னு உலகத்துக்கே திறன்டா சாமி. அவர் கையே ஊழல் கரைப்படியாத கை, அவர் ஒரு தியாகி, அவரோட முன்னோர்கள் எல்லாம் சுதந்திர போராட்ட தியாகிகள், அவர் கொண்ட கொள்கையில் உறுதியாக இருக்கிறவர். அவர் பிறக்கும் போதே பார்த்தீங்கன்னா அவர் உடம்புல வந்து திமுகவோட கொடி தான் போட்டாங்களாம். அவர் இந்த இந்தியாவிலே உயிரோடு இருக்கிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா இருந்து மறையும் போது கூட திமுக கொடி தான் போட்டுவாங்களாம். ஏன்னா இது வரைக்கும் அவர் எந்த கட்சியும் மாறினது கிடையாது. அதனால் பார்த்தீங்கன்னா ஊழல்ன்றது, ஊழல்ன்ற தமிழ்லேயே அவருக்கு பிடிக்காத வார்த்தையை பார்த்தீங்கன்னா ஊழல்ன்ற ஒரு வார்த்தை மட்டும் தான் அவருக்கு பிடிக்காது. அந்த அளவுக்கு வந்து ஒரு சிறப்பான ஊழல் கரைப்படியாத கை யாருன்னா இந்த செந்தில் பாலாஜி மட்டும்தாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திமுக கொத்தடிமை சிறந்த பேச்சாளருக்கு அவார்டு இந்த திவ்யா சத்யராஜ் வாங்கிங்க போங்க, உங்களுக்கு தான்.